Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for BOT and MOT. Apply now.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். விஸ்வரூபம் எடுக்கும் பாமக விவகாரம், தமிழக வெற்றி கழகத்துடைய செயற்குழு கூட்டம், இதை பற்றி நம்ம பேசலாம் மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் அவர்களுடன். வணக்கம் சார்.
வணக்கம் கலைச்செல்வி.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்
சார். பாமக விவகாரத்திலேருந்தே நம்ம ஆரம்பிச்சிருவோம். எம்எல்ஏ அருள் அவர்களை நீக்கினார் அன்புமணி. ஆனா நீக்கிறதுக்கான அதிகாரம் அவர்கிட்ட கிடையாது, அவர் கொறடா அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் சொன்னாங்க. இப்போ அன்புமணி ஆதரவு எம்எல்ஏக்கள் 3 பேர் வந்து கொறடாவிலேருந்தே நீக்கணும் அருளை அப்படின்னு சொல்லி சபாநாயகர்ட்ட மனு கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இது அடுத்த கட்டத்தை நோக்கி தீவிரமா நகர ஆரம்பிச்சிருச்சா?
சரியா சொன்னீர்கள். அடுத்த கட்டத்தை நோக்கி தீவிரமாக நகர்ந்து விட்டது. ஃபார் ஆல் பிராக்டிக்கல் பர்பசஸ் ரெண்டு பாமக, ராமதாஸ் தலைமையிலான பாமக, அன்புமணி தலைமையிலான பாமக. அப்படி இருக்கும்போது ரெண்டு தரப்பும் மாற்றி மாற்றி நீக்கம், மாற்றி மாற்றி சேர்த்தல், இப்படிதான் போயிட்டு இருக்கு. முதல் தடவையா இப்பதான் வந்து இந்த ஃபைட்டு சட்டமன்ற வளாகத்துக்குள்ள போயிருக்கு. அதுதான் நம்ம முக்கியமா பார்க்கணும். இது வரைக்கும் பொது வெளியில இருந்துச்சு. நிறுவனரை வந்து அன்புமணி கட்சியிலேருந்து நீக்க முடியாது. ஏன்னா அவர் ஃபவுண்டரை எப்படி நீக்க முடியும் டாக்டரை? ஸோ பெரியவரை நீக்க முடியாது. பெரியவர் ஆதரவு நிலைப்பாடு உள்ள பல்வேறு மாவட்ட செயலாளர்கள், பல்வேறு பொறுப்புல இருந்தவங்களெல்லாம் அன்புமணி நீக்கி மீண்டும் பெரியவர் சேர்த்துட்டாரு. பெரியவர் நீக்கினவர் அன்புமணி சேர்த்துட்டாங்க. இப்போ யார் யார் என்னென்ன பதவியில் இருக்காங்கன்னு பாமகல இருக்கவங்களுக்கே தெரியுமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. நமக்கு தெரியல. சட்டமன்ற வளாகத்துக்குள்ள பிரச்சனை போகும்போது பழைய உதாரணங்களை வச்சு சபாநாயகர் முடிவு எடுப்பார். எப்போதுமே சபாநாயகர் முடிவு இறுதியானது, எப்போனாலும் முடிவு எடுக்கலாம், தள்ளியும் போடலாம். இதுல பழைய உதாரணங்கிறது ஒரே ஒரு எம்எல்ஏ பாமகல இருந்தப்ப பண்ருட்டி ராமச்சந்திரன் பெரியவர் ராமதாஸுக்கு எதிராக போர்க்குரல் எழுப்பி 1993 பண்ருட்டியில போட்டி பொதுக்குழுவை கூட்டினார் பண்ருட்டி ராமச்சந்திரன் 93. டாக்டர் ராமதாஸுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இதுதான் ஒரிஜினல் பாமக என்று தேர்தல் ஆணையத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் வந்து கடிதம் கொடுத்தார். அப்ப சபாநாயகர் வந்து சேடப்பட்டி முத்தையா, இதே பிரச்சனை தான், ஆனா ஒரே ஒரு எம்எல்ஏ, இப்ப கூடுதல் எம்எல்ஏக்கள். சேடப்பட்டி முத்தையா முடிவெடுத்தது பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு ஒரு வகையில ஆதரவு மாதிரி. என்ன காரணம்னா, அப்ப இருக்கிற பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல ஜெயலலிதா அவர்கள் வந்து முதலமைச்சர், அவங்க வந்து பெரியவர் ராமதாஸுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடை அவங்க எடுக்க விரும்பல. எனவே சட்டமன்ற வளாகத்துக்குள்ள பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையிலான பாமகவும் வெளியில வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்களை நிறுவனராக கொண்ட பாமகவும் இயங்கியது. இதெல்லாம் 96 வரைக்கும் இதுதான் நிலவரம். 96 பாமக தனி அணி, பாமக வாழப்பாடி ராமமூர்த்தி. வாழப்பாடி ராமமூர்த்தி வந்து திவாரி காங்கிரஸ்னா அப்போ அர்ஜுன் சிங் தலைமையிலான காங்கிரஸ், காங்கிரஸ் கட்சி பிளவுபட்டு அர்ஜுன் சிங் தலைமையிலான காங்கிரஸ். மலர் சொரியும் மங்கைன்னு ஒரு விசித்திரமான சின்னம், ஒரு பெண் வந்து ஒரு குடத்துல இருந்து பூவெல்லாம் கொட்டிட்டு இருக்க மாதிரி, உலகத்துல எவனாலையும் அதை வரையவே முடியாது, அப்படியான ஒரு சின்னம்.
ம். ம்.
அதுல வாழப்பாடி ராமமூர்த்தி தான் அடிபட்டாரு. அவர் நல்ல தலைவரா வளர்ந்து வந்தாரு. அவரோட சேலம் கூட்டத்துக்கெல்லாம் நான் 95ல பேசலாம் போயிருக்கிறேன். டாக்டர் ராமதாஸ்க்கு லாபம் என்னன்னா 4 எம்எல்ஏக்கள் அவங்க வந்து கிட்டத்தட்ட அது பாமக தனித்து போட்டிட்டதுக்கு சமம் தான். 4 எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்க. பேராசிரியர் தீரன் அதில் ஒருத்தர். பேராசிரியர் தீரன் தான் பாமகவோட கான்ஸ்டியூஷன் எழுதினவர். அவர் அதுக்கு பிறகு ராமதாஸ் அவர்களோட முரண்பட்டு போட்டி பாமக நடத்தினாரு.
ம்.
அது தீரன் பாமகன்னு அதுக்கு பேரு. இப்போ டாக்டரோட தான் இருக்கிறாரு. என்னன்னா சீனியர் பர்சனை வன்னியர் ஓட்டு வங்கிங்கிறது அது பெரும்பாலும் வந்து டாக்டரை நம்பித்தாங்க.
ம்.
அன்புமணி அவர்கள் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கலாம், ஆனா வன்னியர் ஓட்டு வங்கிங்கிறது கேஸ்ட் பேஸ்டு. நீ கம்யூனிட்டிக்கு பாடுபட்டவங்களை தான் ஒரு கம்யூனிட்டி ரெக்கக்னைஸ் பண்ணும். நீ கம்யூனிட்டியில பிறக்கிறதுனால மட்டும் ரெக்கக்னைஸ் கிடைச்சிடாது. நம்ம எல்லாரும் இந்தியாவில எல்லாரும் ஏதாவது ஒரு கம்யூனிட்டில தான் நம்ம பிறக்கணும். நம்ம பிறக்கிற கம்யூனிட்டி நமக்கு ஆதரவா இருக்கா? நம்ம கம்யூனிட்டிக்காக பாடுபடணும். அன்புமணி அப்படி பெரிய அளவுக்கு பாடெல்லாம் படலை. அது பாடுபட்டது டாக்டர் ராமதாஸ். ராமதாஸ் சொன்னால் வேத வாக்கு, அன்புமணி சொன்னால் விவாத பொருள். இதுதான் எப்போதுமே. அப்போ பேராசிரியர் தீரன் சீனியர் பர்சன், பாட்டாளி மக்கள் கட்சியோட ஆரம்ப காலம், அதாவது CN Ramamurthy இந்த மாதிரி ஆரம்ப காலகட்டங்களில் கூட இருந்தவர்.
ம்.
அது தனி கதை தான். அது ராமதாஸ் அவர்களை கட்சியிலிருந்து நீக்க முடியாது, ஏனென்றால் அவர் நிறுவனர். இது அடிக்கோடு. அப்போனா அன்புமணி கொறடா பதவியிலிருந்தும் எம்எல்ஏ பதவியிலிருந்தும் அருளை தூக்குனா இன்னொரு எம்எல்ஏ இருக்காருல்ல, GK மணி.
ம்.
அப்படின்னா அபிஷியலா பாமக ரெண்டா உடைஞ்சிருக்குன்னு சபாநாயகர் ரெகனைஸ் பண்ணிடுவாரு. சரி, திமுகவுக்கு லாபம். நீங்க சட்டமன்ற வளாகத்துக்குள்ள ஃபைட்டை கொண்டு போயிட்டீங்கன்னா அது ஒரு சிங்கிள் டிசிஷன். அதான் சபாநாயகர் தான் தீர்ப்பு.
ம்.
சபாநாயகர் எந்த கட்சியை சேர்ந்தவர்? அவரு எப்பவுமே அப்படித்தானே.
திமுக.
சபாநாயகர் சேடப்படி எந்த கட்சியை சேர்ந்தவர்?
ம்.
அதிமுக. அப்ப அவர் எடுக்கிற முடிவு தானே. அப்ப அவர்
இல்ல, அப்ப திமுக எப்படி கையாளும்? அப்போ பண்ருட்டி இருக்கிறப்போ ஜெயலலிதா, இப்போ ஸ்டாலின்.
அதாவது
ஏற்கனவே நமக்கு அந்த ஓபிஎஸ் அதிமுகவுல ஓபிஎஸ்க்கு இருக்கை ஒதுக்குறதுலயும் துணை எதிர்கட்சி தலைவர் RB உதயகுமாருக்கு ஒதுக்கணும் பக்கத்துல அப்படிலாம் இஷ்யூ இருந்தது.
எப்போதுமே
அந்த விவகாரங்களை சபாநாயகர் எப்படி கையாண்டாருங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். அப்ப இதை எப்படி கையாளுவாங்க?
அந்த மேட்டர்ல சபாநாயகர் இறுதி முடிவு எடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட மாசம் ஆச்சுங்க.
ம்.
பொலிட்டிக்கலா எல்லா டிசிஷனும் எடுத்து தான் எடுத்தாரு. இப்போ வந்து முன்னுதாரணங்கிறது 96 வரைக்குமான சட்டமன்ற பதிவேடுகள். அந்த முன்னுதாரணத்தை பயன்படுத்தினா பாமக 2 பாமக சட்டமன்றத்துக்குள்ள.
அப்போ சட்டமன்றத்துக்குள்ள 2 பாமக அப்படின்னா வெளியில புற வெளியிலயும் 2 பாமக ஆயிரும். சரி, இதுல வந்துங்க தேர்தல் ஆணையத்துக்கு போகணும். அன்புமணி என்ன நினைக்கிறாரு? கட்சி நம்ம பின்னாடி இருக்கு, நிர்வாகிகள் நம்ம பின்னாடி இருக்காங்க. நிர்வாகிகள் யாரு போட்டது? அன்புமணி போட்டது தானே. அப்புறம் அவரு பின்னாடி தானே இருப்பாங்க. அப்போ இயல்பாக தேர்தல் ஆணையம் எப்படி முடிவெடுக்கும்? தேர்தல் ஆணையத்திட்ட மேட்ரு போனா டிஸ்பியூட் நீங்க ரைஸ் பண்ணணும். தேர்தல் ஆணையத்துக்கு முன்னாடி இருக்கிறதுக்கு பேரு, தாவாவுக்கு பேரு வந்து கேஸ் கிடையாது, டிஸ்பியூட் நம்பர்னு போட்டு நம்பர் போடுவாங்க. பழைய உதாரணம் அவங்ககிட்டயும் இருக்கும். கட்சி பிளவுகளின் போது எப்படி முடிவெடுக்கணும், லெஜிஸ்லேட்டிவ் மெஜாரிட்டினா என்ன, இப்படி பல உதாரணங்கள் இருக்கு. சாதிக்கலி காலம் 1971ல இருந்து வர்ற விவரங்கள் அதெல்லாம். ஆனா தேர்தல் ஆணையம் எப்பவுமே டெல்லி என்ன சொல்லுதோ அதுக்கு வாலாட்டுறதுதான் தேர்தல் ஆணையம். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். தேர்தல் ஆணையத்துக்கு போகாம பாமக பிரச்சனையில டாக்டருக்கு வந்து ஆதரவான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான வழியை யாரு உருவாக்கி கொடுத்திருக்கா? அன்புமணி. அன்புமணி மனு கொடுத்த உடனே சபாநாயகர் எப்படி முடிவு எடுப்பாரு? இப்படி முடிவு எடுத்தாருன்னு வைங்க, உதாரணமா 2 பாமக இருக்குன்னு. அப்ப தேர்தல் ஆணையம் முடிவு எடுக்க முடியாம குழம்பிரும். ஏன்னா அதை எடுத்து வழக்கு போடுவாங்க, வழக்கு நிலுவையில இருக்கும். இப்போ எப்படி பார்த்தாலும் சபாநாயகர் எடுக்கிற முடிவுக்கு ஹைகோர்ட்டுக்கு போவாங்கல்ல, அது உடனடியா தீர்ப்பு வராத தேர்தலுக்குள்ள. இப்ப இது தெரிஞ்சு சபாநாயகருக்கு நீங்க தடை கொடுக்க முடியாது.
சார், அப்ப இந்த விஷயத்துல திமுக நினைச்சா என்ன வேணாலும் பிளே பண்ண முடியுமா?
எந்த கட்சியா இருந்தாலும் அவங்களுக்கு எது அரசியல் அனுகூலமோ அதை தாங்க செய்வாங்க. அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசியல் அனுகூலம் இல்லாம ஒரு கட்சி பிளே பண்ணுதுன்னா மகாத்மா காந்தி கூட அப்படி பிளே பண்ணது கிடையாது. அரசியல் அனுகூலம் திமுகவுக்கு இப்ப எது? பாமக ரெண்டா உடையிறது அவங்களுக்கு அரசியல்.
ராமதாஸ்.
ஆமா, அதுல என்ன சந்தேகம்? ராமதாஸ் பாமக திமுக கூட்டணிக்கு வரக்கூடாதுன்னு இருக்கு. ஏன் செல்வ பெருந்தகை சொல்லிட்டே இருக்காரு? இன்னைக்கு கூட வந்து ரவிக்குமார் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அது எப்படிங்க சொல்ல முடியும்? 2024 வந்து மோடியோட நெருக்கம் காட்டியது ராமதாஸ், அவர் வந்து திருப்பி திமுக அணிக்கு வருவாரா அப்படின்னு திமுக கூட்டணியில இருக்கிற விசிகாவோட மிக முக்கியமான தலைவர் வந்து அவர் கருத்து தெரிவிக்கிறார். அப்போ அவங்களுக்கு அதுல சங்கடம் இருக்கு. ராமதாஸ் அவர்கள் திமுக கூட்டணிக்கு வர்றதுல சங்கடம் இருக்கு. செல்வ பெருந்தகை எல்லாத்தையும் சொல்லி குழப்பிட்டு கடைசியில என்ன சொல்றாரு, அதெல்லாம் முடிவு வந்து ஸ்டாலின் தாங்க எடுக்கணும்ன்றாரு. எல்லாத்தையும் சொல்லி குழப்பிட்டு முடிவு எடுக்கணும்னு சொன்னா என்ன அர்த்தம்?
<laughs>
அப்ப என்ன கேளுங்க,
ஆனா நம்ம கடந்த முறை பேசும்போது ரவிக்குமார் அவர்கள்லாம் பேசுறது ஒரு சமாதானத்துக்கு வந்த மாதிரி தெரியுது ராமதாஸோட அப்படின்னு நம்ம பேசணும்.
அப்படித்தான் இருந்ததுங்க. நீங்க சொல்ற கரெக்டு. செல்வ பெருந்தகை இப்ப வந்து சொல்லும் போது அவங்களுக்கு கொஞ்சம் இடிக்குது. சரி, இந்த இடத்துல நீங்க Vijay யும் சேர்த்து தான் கால்குலேட் பண்ணணும். அவருக்கு இன்னைக்கு வந்து அவரோட செயற்குழு கூட்டம். இப்போ ஆன்டி பிஜேபியா ஒரு பெரிய அளவுக்கான ஒரு ஸ்டாண்டை Vijay பப்ளிக்கா கொண்டு வந்தாருன்னு வைங்க, கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பிஜேபி ஆதரிச்சு Vijay வந்து அரசியல் பண்ண முடியாது. அப்போ அப்படி கொண்டு வந்தாருன்னா இன்னொரு அணிக்கான வாய்ப்பு அதுல உருவாயிருது. அந்த அணியில போய் கம்ஃபர்டபுளா போயிடலாம் அப்படின்னு கூட விசிகா நினைக்கலாம், நினைப்பாங்கன்னு நான் சொல்ல வரல. தொடர்ந்து திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, நாங்க திமுக கூட்டணியில் தான் நீடிக்கிறோம்னு.
ம்.
ஆனா ரவிக்குமார் என்ன சொல்றாருன்னா மாற்று கருத்து வைக்கிறாரு. இப்ப இந்த மாதிரி மேட்டர்ல மாற்று கருத்து என்ன? ராமதாஸ் அவர்கள் அல்லது அவர் தலைமையிலான ஒரு பாமக, குட்டி பாமக, போட்டி பாமக, நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, அது வந்து திமுக அணிக்கு வரக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு.
<laughs>
ஆனா பிராக்டிகலா அன்புமணி அணி பிஜேபிக்கு போயாச்சு, அவங்க திமுக அணிக்கு வரப்போறது இல்லை. அப்ப திமுகவுக்கான அட்வான்டேஜ் கூட்டணி, ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் நேற்றைக்கு இதை தொடங்கி வைக்கும் போது, ஓரணியில் தமிழகம் தொடங்கி வைக்கும் போது இன்னும் பல கட்சிகள் வருதுன்றாரு.
வருங்கிறார்.
ஆல்ரெடி வந்து திமுக கூட்டணி ஓவர் கிரௌடடு, பஸ்ல ஸ்டாண்டிங்கே இடம் இல்ல.
<laughs>
எங்க இடம் இருக்கு? இருக்கிற சீட்டை பிரிச்சு கொடுக்கணும்ல. 150 160 சீட்ல நின்னா கூட மிச்சம் 74 தானங்க இருக்கும்.
ம்.
160ல நின்னாலே 74 தான் இருக்கும். காங்கிரஸ் கட்சிக்கு 25வது கொடுக்கணும். அப்புறம் மிச்சம் எல்லா கட்சியும் இருக்கு. ஒவ்வொரு கட்சியும் 1-2 பழைய தேர்தலோட 1-2 கூட எதிர்பார்க்கும். இடதுசாரிகள் இப்பவுமே அந்த குரலை எழுப்புறாங்க. கூட்டணியில எங்களுக்கு ஆட்சியில பங்கு கிடையாதுன்னு அவர் தெளிவா சொல்றாரு. சண்முகம் அவர்கள் தெளிவாக சொல்றாங்க. அப்போ திமுக கூட்டணியை வலிமைப்படுத்த வேண்டிய அவசியம் தேர்தலுக்கு 8 மாசத்துக்கு முன்னாடி ஏன் வருது? ஏன் வருதுன்னா அவருக்கு எக்ஸாக்ட்லி அவருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும்.
Yes, exactly. ம். ம்.
அரசியல்வாதிகள் ஐயத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் இல்ல, பரீட்சை மாதிரிங்க தேர்தலை எல்லாம் படிச்சிருப்போங்க, வருஷம் பூரா படிச்சிருப்போம்.
ம்.
பரீட்சை நெருங்க நெருங்க இந்த கேள்வியை படிக்கலையோ அந்த கேள்வியை படிக்கலையோன்னு கன்ஃபியூஸ் ஆயிருவோம்ல. கடைசியில எல்லாத்தையும் படிப்போம்.
தோத்துடுவோமோ, மார்க் குறைஞ்சிடுமோன்னு எல்லா பயமும் வரும்.
நீங்க மாணவர்கள்ட்ட கேளுங்க, நம்ம மாணவர்களா இருக்கும்போது அப்படிதாங்க, இப்ப இருக்கிற மாணவர்கள்ட்ட கேளுங்க. பழைய போன வருஷம் கொஸ்டின் பேப்பர் தாங்க இந்த வருஷம் செட் பண்ணிருக்கான்னு ஒருத்தர் சொல்லுவா, ரைட்டுன்னு சொல்லி அதை படிச்சுட்டு இருப்பாங்க. இது குழப்பம் தாங்க எப்போதுமே. ஏன்னா தோல்வி பயம். அப்போ திமுக இன்னும் ஃபர்தரா தங்களோட ஸ்ட்ரென்த்தை அன்டிஸ்பியூட்டபிளா ரைஸ் பண்ணிக்கிடணும்னு நினைக்கிறாங்க. எந்த விதமான சந்தேகமும் வந்துடக்கூடாது. 50%க்கு மேல நம்மகிட்ட ஓட்டு ஆரம்ப அனுமானத்துல இருக்கு அப்படின்னு அவங்க நினைக்க பாக்குறாங்க. அப்போ எல்லா சின்ன சின்ன ஓட்டு வங்கியெல்லாம் சேர்க்க வேண்டியதுதான். டாக்டர் ஓட்டு வங்கி பெரிய ஓட்டு வங்கி, அது வந்து வன்னியர்கள் மத்தியில டாக்டருக்கான செல்வாக்குங்கிறது அலாதிங்க. நான் அதை எவ்வளவோ பார்த்துருக்கிறேன். அதாவது அவரெல்லாம் வந்து ரொம்ப சீனியர் லீடர், கலைஞர் மாதிரி சீனியர் லீடர். இன்னைக்கு அவைலபிள் லீடர்ஸ்ல சீனியர் லீடருங்க. அவருக்குன்னு ஒரு தனியான அந்த ஒரு ஒரு காஸ்ட் ஐடென்டிட்டி இருக்குங்க, ஐகான் ஆஃப் the community. அப்போ அவரை சேர்த்துக்கிறதுல திமுகவுக்கு இருக்கிற ஒரே நெருடல் வந்து விசிகா தான், வேற நெருடலே கிடையாதுங்களே. சிபிஐ சிபிஎம் நெருடல் கிடையாது, பிற கட்சிகள் நெருடல் கிடையாது. காங்கிரஸ் இப்பவுமே செல்வ பெருந்தகை எப்படி அப்படி சொல்லலாம், அப்படி காங்கிரஸ் கட்சி சார்பான்னு தானே இவர் கேட்கிறாரு. அப்ப அதுவும் நெருடல் கிடையாது. விசிகாவை சமாதானப்படுத்த முயற்சி செய்வாங்க.
சமாதானம் அடையலைன்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி எப்போதுமே உண்டு. Plan B. அப்போ பிளான் பி விசிகே தான் வைக்கணும், திமுக வைக்காதுல்ல.
இல்ல, பாமக வைப்பாங்களா பிளான் பில விசிகாவை நில வச்சிக்க பாப்பாங்களா, அல்லது இதை விட்டுட்டு பாமகவை கொண்டு வருவாங்களா?
பிளான் ஏ வந்துங்க, பிளான் ஏல எக்ஸிஸ்டிங் கூட்டணி அப்படியே கண்டினியூ ஆகும், திமுக கூட்டணி, புதிய கட்சிகள் சேரும். ஏன்னா முதலமைச்சர் பேச்சுல இருந்து நம்ம அப்படிதான் புரிஞ்சுக்கிறோம். இன்னும் பல கட்சிகள் வரும்ன்றாரு, பல கட்சிகள்ல தேமுதிக இருக்குன்னு நம்ம யூகிக்கிறோம். அல்டிமேட்டா எல்லாமே வந்து எவ்வளவு சீட்டு பேருங்கிறத பொறுத்தாங்க, அது தனி கதை. ஆனா இப்போதைக்கு வரும்னு யூகிக்கிறோம். அப்ப இன்னும் ஒரு கட்சி வரப்போகுது அப்படின்னா சிறிய சிறிய கட்சிகள் வர்றதை வந்து அரசியல், பெரிய அரசியல் கட்சிகள் வந்து அதை பொருட்படுத்தாது. அதெல்லாம் லெட்டர் பேடு தான், ஆதரவு தெரிவிக்கிறோம்பாங்க, அதோட கதை முடிஞ்சது. சீட்டெல்லாம் கிடையாது, இதயத்துல மட்டும்தான் இடம். அப்போ பாமக வந்தா அதான் திமுக கூட்டணிக்கு இன்னும் கொஞ்சம் பிலிப் கிடைக்கும், அதாவது ஒரு உத்வேகம், அதுக்கான வாய்ப்பு இருக்கு. எப்போ சட்டமன்றத்துல பாமக அபிஷியலா அண்ணா அன்புமணி தலைமையிலான பாமகவாக மாறினா, அப்ப அன்புமணி தலைமையிலான பாமகனா ஜி.கே. மணி. ஜி.கே. மணி என்னெல்லாம் சொல்றாருங்க, கலைஞரே என்னைய கூப்பிட்டு நான் வந்து உங்களுக்கு முக்கியமான பொறுப்பு தரேன் அப்படின்னு சொன்னாரு. ஜெயலலிதாமா என்னைய கூப்பிட்டு நீங்க எவ்வளவோ சோசியல் சர்வீஸ் பண்றீங்க, நான் ஒரு வாரிய தலைவர் பதவி தரேன்னு எம்ஜிஆரே சொன்னாரு. இப்படி அவர் சொல்றாரு. கிளைம், அது நமக்கு தெரியாது உண்மையா பொய்யான்னு. ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து டாக்டரோட தான் இருக்காரு, அதாவது பழையதுதான், சீனியர்ஸ் வந்து அவரோட இருக்காங்க. இப்போ புதுசா கட்சிக்கு வந்தவங்க, புதுசா பதவி வாங்கினவங்க, இன்னும் மேற்கொண்டு கட்சி வளரணும், கம்யூனிட்டி அடையாளம் வேண்டாம், அது ஒரு பொது கட்சியா இருக்கட்டும், அதுக்கு பிஜேபி கூட்டணி அதிமுக கூட்டணி தான் நல்லது, இப்படி நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. சரி, கம்யூனிட்டி ஐடென்டிட்டியோடய நம்ம எவ்வளவு நாளைக்கு அரசியல் பண்ண, எனக்கு 30 வயசு தாங்க ஆகுது, நான் அரசியல உயர அடையிறதுக்கு இன்னும் 20 வருஷம் ஆகும். 20 வருஷமும் கம்யூனிட்டி அடையாளத்தோடய நான் எப்படி பண்ண முடியும்? இயல்பான கேள்வி தானே. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம வந்து அதிமுகவோட கூட்டணி இருக்கதான் நல்லது, பாஜகவோட கூட்டணி இருக்கதான் நல்லது, திமுகவோட கூட்டணி இருக்கலாம், ஆனா அங்க வந்து என்னென்ன கட்சிகள் இருக்கு, இப்படியான ஒரு தாட் இருக்கு. நம்ம நண்பர்கள்ட்ட பேசும்போது அவங்க அப்படிதான் சொல்றாங்க, எனக்கு 35 வயசு தாங்க ஆகுது, நான் வந்து இப்படித்தானே அரசியல் முடிவு எடுக்க முடியும், அப்ப நம்ம அன்புமணியோட தான் இருக்கணும். அதுவும் சரிதான், அதுவும் நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ஸோ கிளாஷ் ஆஃப் ஜெனரேஷன்ஸ் ஆயிடுச்சு, தலைமுறைகளின் சவால், நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதை வந்து ஆளுங்கட்சி தனக்கு சாதகமா பயன்படுத்திக் கொள்வது என்பது இயற்கை. இப்போ Vijay எடுக்கிற முடிவு ஆன்டி பிஜேபி, அடியா பிஜேபி வரவே கூடாது, பிஜேபிக்கு தமிழ்நாட்டு அரசியல இடமே கிடையாது, கோட்டையில வந்து பிஜேபி மந்திரிகள் உட்காரவே கூடாதுன்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்த Vijay சொல்லும் போது Vijayக்கான அந்த ஒரு பொலிட்டிக்கல் வயபிலிட்டி கூடும்.
அப்போ நம்ம கால்குலேஷன் எப்படி வரும்? நம்மகிட்ட வந்து இவ்வளவு ஓட்டு இருக்கு, Vijay கட்சிக்கும் இந்த ஆதரவு இருக்கு, குறைஞ்சபட்சம் ஒரு 5000 8000 ஓட்டு கிடைக்கும், வெற்றி தோல்விக்கு அதுவே போதும்னு முடிவெடுப்பாங்க. கடைசியாக அரசியல்வாதி தனது தொகுதி, தனது வெற்றி, தனது தோல்வி, இதை வச்சுதான் கணக்கு போடுவாங்க.
சரி, இதுல plan B sir?
Plan B வந்து இதை அப்படியே பெரிய அளவுக்கு இது குழப்பத்தை ஏற்படுத்தாம அப்படியே ஒதுங்கி இருக்கிறது பிளான் பி திமுகவுக்கு. அதாவது எக்ஸிஸ்டிங் கூட்டணி ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, ஒதுங்கி இருக்கலாம். சிக்கல் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற சூழல்ல மக்கள் அஜித்குமார் மரணம், லாக்அப் மரணம், அதை ஒட்டிய கான்ட்ரவர்சிஸ், இதுல வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு விவாதங்கள் போயிட்டு இருக்கு. அப்ப அதை மாத்தணும்னா ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் அடியை அடிச்சாதானே மாத்த முடியும். அந்த முடிவு எடுப்பாங்களோங்கிறது என்னோட பார்வை. பல நேரங்கள்ல எம்ஜிஆர் காலத்துல, ஜெயலலிதா காலத்துல, கலைஞர் காலத்துல எல்லாம் அப்படி மாத்தி விடுறது தாங்க. அதை திசை மாற்றுதல்னு சொல்லுவாங்க. நான் வந்து மடை மாற்றுதல்னு எடுத்துக்கிறது. தண்ணி பாயிறது தான், ஆனா இந்த வயலுக்கு பாயிறதுக்கு பதிலா அந்த வயலுக்கு பாய்ச்சிரும்.
நன்றி சார். நன்றி சார், நிறைய தகவல்களை சொல்லியிருக்கீங்க. நன்றி.
Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for BOT and MOT. Apply now.
Aachi Badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.